குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, உங்கள் கவனம் எப்போதும் நீங்கள் எதை பெற விரும்புகிறீர்களோ அதன் மீது இருக்க வேண்டும். நீங்கள் எதை இழந்து விட்டீர்களோ அதன் மீது இருக்கக்கூடாது. நண்பர்களே, இன்றைய இந்த ஜோதிட பதிவு ரிஷப ராசி உள்ளவர்களுக்கான மிக முக்கியமான நிகழ்ச்சி. ரிஷப ராசிக்காரர்களே, நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டு இந்த வருடம் முடிவடையும் வேளையில் உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னென்ன பெரிய மாற்றங்களை இது கொண்டு வரலாம்? கிரகங்களின் நிலை எப்படி இருக்கிறது? தேவகுரு பகவான் குரு முழுதாக பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தனது உச்ச ராசியில் வந்துள்ளார். மேலும் நவம்பர் மாதத்திலும் உச்ச நிலையில்தான் இருப்பார். இந்த மாதத்தில் சனி கிரகம் நவம்பர் இருபத்தி ஏழு அன்று வக்கிரம் நீங்கி நேரடி கோணத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். மற்ற கிரகங்களின் நிலை எப்படி இருக்கிறது? எந்த கிரகம் எங்கே அமர்ந்துள்ளது? ரிஷப ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இந்த எல்லா விஷயங்களை பற்றியும் நான் உங்களுக்கு விரிவாக சொல்லுகிறேன். உங்கள் ஆரோக்கியம், கல்வி, காதல், திருமண வாழ்க்கை, அதிர்ஷ்டம், பாக்கியம், தொழில், கரியர், வியாபாரம் எப்படி இருக்கும்? என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன? மேலும் வீடியோவின் முடிவில் நீங்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய பரிகாரங்களையும் சொல்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, ரிஷப ராசிக்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசிக்காரர்களே, இந்த கிரக நிலைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ஆறாவது வீட்டில் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சூரியனுடன் இருக்கிறார். கேது நான்காவது வீட்டில் இருக்கிறார். குரு பகவான் உச்சமடைந்து மூன்றாவது வீட்டில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். புதனுடன் செவ்வாய் ஏழாவது வீட்டில் களத்திர ஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு உங்கள் பதினொன்றாவது வீட்டில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி கிரகம் உங்கள் பத்தாவது வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதுதான் நவம்பர் மாதத்திற்கான கிரக நிலைகள். நண்பர்களே, உங்கள் காதல் உறவு பற்றி பார்ப்போம். நவம்பரில் உங்கள் அன்பு பாசம் எப்படி இருக்கும்? ஐந்தாவது வீட்டின் அதிபதி புதன் இங்கு இருக்கிறார். மேலும் முதல் வீட்டின் அதிபதி சுக்கிரன் இங்கு இருக்கிறார். புதனும் சுக்கிரனும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஆறாவது வீட்டில் ஒன்றாக வருவார்கள். இதனால் உங்கள் எல்லா சிக்கல்களும் தவறான புரிதல்களும் தகவல் தொடர்பு குறைபாடுகளும் நீங்கிவிடும். அதாவது உங்களுக்கிடையே இருந்த அத்தனை சண்டைகளும் பிரச்சனைகளும் நீங்கிவிடும். புதனும் சுக்கிரனும் நவம்பர் இருபத்தி மூன்று முதல் ஒன்றாக வரும்போது உங்கள் காதல் உறவில் இருந்த தவறான புரிதல் நீங்கும். ஒருவேளை உங்களுக்குள் பிரிந்திருந்தாலோ அல்லது உங்கள் துணை உங்களை தடுத்திருந்தாலோ நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இந்த நிலைமை நல்லதாக மாற வாய்ப்பு உள்ளது. அதற்கு முன்பு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன் புதன் மற்றும் சுக்கிரனுக்கு இடையே இரண்டு பன்னிரண்டு எனும் தொடர்பு உருவாகிறது. அதனால் தவறான புரிதல்கள் வரலாம். அதுவும் மிகவும் சிறிய விஷயங்களுக்காக இருக்கலாம். இருப்பினும் உங்கள் துணையின் உணர்வுகளும் இணைப்பும் முழுமையாக இருக்கும். உங்கள் பக்கத்திலும் உணர்வுகள் இருக்கும். ஆனால் அதன் பின்னரும் சண்டை வரலாம். கவனமாக இருங்கள். குறிப்பாக நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு பிறகு எனக்கு நல்லதாக தெரிகிறது.
நவம்பர் மாதம் உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? நண்பர்களே, உங்கள் ராசிக்கு முதல் வீடான இந்த இடம் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை குறிக்கிறது. நமது நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு வலிமையாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. முதல் வீட்டின் அதிபதி சுக்கிரன். அவர் உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கிறார். மேலும் இங்கு தனது சொந்த வீட்டில் அமர்ந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கிறார். ஆறாவது, எட்டாவது, பன்னிரண்டாவது வீடுகளின் அதிபதிகள் தங்கள் சொந்த வீட்டிலேயே அமரும்போது அது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள், ஒரு நபர் சிக்கலில் இருக்கும்போது அதுபோன்ற கடினமான சூழ்நிலைகளில் கூட அதிலிருந்து வெளியே வந்து வெற்றி பெறுவார். இப்போது புதன் கேந்திரத்தில் இருக்கிறார். சனி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு உச்சமாக இருக்கிறார். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் பெரிய சிக்கல் எதுவும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம், சூரியனும் செவ்வாயும் உங்கள் முதல் வீட்டை பார்ப்பார்கள். செவ்வாய் பன்னிரண்டாவது வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். அதனால் நீங்கள் தலையில் ஏற்படும் வலியை பற்றி சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேலும் ஏற்கனவே ஒற்றை தலைவலி அல்லது வேறு சில தொற்றுகள் உள்ளவர்கள் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அதுவும் நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகுதான் இந்த சிறிய கவனக்குறைவு தேவைப்படும். மற்றபடி ஆரோக்கியத்தில் எனக்கு எந்த கவலையும் தெரியவில்லை. நவம்பர் மாதத்தில் உங்கள் படிப்பு எப்படி இருக்கும்? நவம்பர் மாதத்தில் மாணவர்கள் எப்படி படிப்பார்கள்? ஐந்தாவது வீடு படிப்பை குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டின் அதிபதி புதன். புதன் உங்கள் கேந்திரத்தில் இருக்கிறார். செவ்வாயுடன் சேர்ந்து பிறகு வக்கிரமடைந்து ஆறாவது வீட்டிற்கு திரும்புவார். இதன் பொருள், புதன் கேந்திரத்தில் அமர்ந்து முதல் வீட்டை பார்ப்பது நல்லது. ஏனெனில் புதன் அறிவுக்கு காரகனாகவும் இருக்கிறார். குருவும் புதனை பார்க்கிறார். முதலாவதாக, நீங்கள் இந்த மாதம் ஏதாவது ஒரு கல்வி நிறுவனத்தில் சேர நினைத்தால் அல்லது உங்களுக்கு ஒரு தேர்வு இருந்தால் அது மிகவும் நல்லதாக அமையும். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன் நிச்சயமாக மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் படிப்பு தொடர்பான பயணங்கள் இருக்கலாம், அல்லது உங்கள் தேர்வுக்காக எங்காவது தூரம் செல்லலாம், இதுவும் காணப்படலாம். அல்லது புதிய தேர்வுக்கு தயாராவது இதுவும் இருக்கலாம். ஏனெனில் புதன் ஐந்தாவது வீட்டின் அதிபதியாக இங்கு அமர்ந்து முதல் வீட்டில் ஒரு தொடர்பை உருவாக்குகிறார். அதாவது நீங்கள் இந்த மாதம் முழு திட்டமிடலுடன் முழு கவனத்துடன் உங்கள் படிப்பை தொடர்வீர்கள். இங்கே நல்ல பலன்கள் தெரிகின்றன. உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கை ஏழாவது வீட்டை குறிக்கிறது. ஏழாவது வீட்டில் செவ்வாய் தனது சொந்த வீட்டில் அமர்ந்து ரூச்சக ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கிறார். ஏழாவது வீட்டின் அதிபதி தனது வீட்டிலேயே அமரும்போது அந்த வீட்டின் பலனை சிறப்பாக ஆக்குவார். இங்கு திருமண வாழ்க்கை நல்லதாக இருப்பதுடன் உங்கள் துணைக்கு உங்கள் ஆதரவும் உங்களுக்கு உங்கள் துணையின் முழு ஆதரவும் இருக்கும். மேலும் உங்கள் துணை எந்த ஒரு விஷயம் குறித்து திட்டமிட்டாலும் அவர்கள் அதை தொடர வேண்டும் என்று நான் சொல்லுவேன். ஏனெனில் ஏழாவது வீட்டின் அதிபதி செவ்வாய் மிகவும் நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஏழாவது வீட்டின் அதிபதியின் நிலை நன்றாக இருப்பதால் திருமண வாழ்க்கை மற்றும் அவர்களின் தனிப்பட்ட தொழில்முறை வாழ்க்கை இரண்டும் சிறப்பாக தெரிகிறது.
இப்பொழுது மிக முக்கியமான அதிர்ஷ்டம், பாக்கியம், தொழில், கரியர் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டஸ்தானம், பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம். இந்த இரண்டு வீடுகளுக்கும் அதிபதியாக சனிதான் வருகிறார். மேலும் அவர் பதினொன்றாவது வீட்டில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாவது மற்றும் பத்தாவது வீட்டின் அதிபதியான சனியின் தொடர்பு உங்கள் முதல் வீட்டில் உருவாகிறது. இதன் நேரடியான பொருள் என்னவென்றால், நீங்கள் எந்த விஷயத்தில் கை வைத்தாலும் உங்கள் கை வெறுமையாக வராது. உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். ஒன்பதாவது வீட்டின் அதிபதி ராசியின் கோணத்தில் இருப்பதால் உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் இருக்கும். இதன் மூலம் நீங்கள் இந்த மாதம் வேலை தேடுகிறீர்களானால், குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மிக நல்ல யோகம் உள்ளது. மேலும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பதவி உயர்வு, வேலை மாற்றம், பாராட்டு அல்லது உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காணப்படுகிறது. நீங்கள் இந்த மாதம் முதலீடு செய்ய நினைத்தால் ரிஷபராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு முழு ஆதரவை தருகிறது. மேலும் ஒரு விஷயம், நீங்கள் இந்த மாதம் ஏதாவது சுப காரியம் அல்லது பெரிய காரியம் செய்ய நினைத்தால் நிச்சயமாக நீங்கள் செய்யலாம். குறிப்பாக இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு செய்யலாம். தொழிலை பற்றி பேசினால் உங்கள் பத்தாவது வீட்டில் ராகு இருக்கிறார். இந்த விஷயத்துல நீங்கள் கருத்து தெரிவிக்க வேண்டும். பாருங்கள், கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக கடின உழைப்புக்கு பதிலாக நீங்கள் வேலையை எப்படி ஸ்மார்ட்டாக முடிக்கலாம் என்று யோசிக்கிறீர்களா? அல்லது உங்கள் தொழில்நுட்பம் அதிகரிக்கிறதா? இதுதான் ராகுவின் வேலை. ராகுவின் வேலை என்னவென்றால் சில நிமிடங்களில் வேலைகளை முடிப்பது. எனவே ராகு உங்களுக்கு நிறைய தொழில்நுட்பத்தை கொடுக்கிறார். ஏனெனில் அவர் நண்பரின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இங்கு உங்களை சாதுரியமானவராகவும் புத்திசாலியாகவும் ஆக்குகிறார். வேலையில் நீங்கள் கடினமாக உழைக்க மாட்டேன் என்று நினைக்கிறீர்கள். நான் அதிக வேலை செய்ய மாட்டேன். எனவே கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக ராகு இப்படி ஏதாவது நடக்கிறாரா? அல்லது ராகு உங்கள் பத்தாவது வீட்டில் இருக்கிறார், அதனால் அவர் அடிப்படையில் மாற்றங்களை கொண்டு வருகிறார். ராகு எப்போது பத்தாவது வீட்டில் வந்தாலும் மாற்றங்களை கொண்டு வருகிறார். கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு மாற்றம் வரும் என்று நான் சொல்லுகிறேன். அல்லது ஐந்து ஆறு மாதங்களில் உங்களுக்கு தொழிலில் மாற்றம் வந்திருக்கிறது. வரவில்லை என்றால் வரவிருக்கும் சில மாதங்களுக்குள் அல்லது இந்த மாதத்திலேயே நீங்கள் முயற்சி செய்தால் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மாற்றத்திற்கான சிறந்த வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் உங்கள் தொழில் எனக்கு இங்கு நல்லதாக தெரிகிறது. ஏனெனில் செவ்வாய் பத்தாவது வீட்டை பார்க்கிறார். நீங்கள் சுறுசுறுப்பாகவும் இருப்பீர்கள், ஆனால் சற்று ஆதிக்கம் செலுத்துபவராகவும் இருப்பீர்கள். உங்கள் விருப்பப்படி செய்ய முயற்சிப்பீர்கள். கொஞ்சம் அவசரமும் படுவீர்கள். பொறுமை கொஞ்சம் குறையும். ஆனால் பரவாயில்லை. ஒட்டுமொத்தமாக உங்கள் தொழில் எனக்கு இங்கு நல்லதாக தெரிகிறது. நான் வியாபாரத்தை பற்றி பேசினால் வியாபாரம் தொடர்பாக இந்த மாதம் மிகச் சிறந்தது. வேலை நடக்கும், வேலை ஓடும், வளர்ச்சி இருக்கும். ஏனெனில் ஏழாவது வீட்டில் புதனும் வியாபாரத்துக்கு காரகன் செவ்வாயும் ஏழாவது வீட்டின் அதிபதி அமர்ந்திருக்கிறார்கள். அதாவது இந்த மாதம் வியாபாரம் தொடர்பாக உங்களுக்கு மிகவும் லாபகரமானதாக இருக்கும். நீங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் சுக்கிரனின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். ராசியின் அதிபதி சுக்கிரன். ஓம் திராம் த்ரீம் திராவும் சக சுக்ராய நமஹ் என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அதனுடன் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உச்சரியுங்கள். அது மிகவும் நல்லதாக இருக்கும்.
ஹனுமான் நாற்பது பாடல்கள் நீங்கள் தினசரி வாசிக்க வேண்டும். ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் நீங்கள் மகாலட்சுமி தேவியை அல்லது உங்கள் குல தெய்வத்தை வணங்கி வரலாம். மேலும் செவ்வாயின் சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் கிராம் கிரீம் கிராம் ச பௌமாய நம. செவ்வாய் ஏழாம் வீட்டில் வலுவாக இருப்பதால் தினமும் சொல்வது நல்லது. சூரிய பகவானுக்கு தண்ணீர் அர்ச்சனை செய்து நமஸ்காரம் செய்யுங்கள். வாழ்க்கையில் வெற்றியும் உற்சாகமும் பெருகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்கள். மேலும் ஹரஹர மகாதேவ் என்று கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த நவம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கை செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக மாறட்டும். உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்க சிவபெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி.